திருப்பெயரால் தொடங்குகின்றேன். தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அமைப்பின் சார்பிலே ரமலான் பெருநாளை முன்னிட்டு இதயங்களை இணைக்கும் இனிய விழா என்ற பெயரிலே காலத்தின் தேவையாய் அந்தி சாயும் பொன்மாலை பொழுதில் ஒரு இனிய விழாவினை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சகோதரர் டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்களே, சங்கத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய சகோதரர் கு வெங்கட்ராமன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய இடதுசாரி போராளி ஐயா தாப்பா அவர்களே, மரியாதைக்குரிய கிறிஸ்தவ சமுதாயத்துடைய அரசியல் குரலாய் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பேராயர் எஸ்ரா அவர்களே, மற்றும் அழைப்பிதழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய தலைவர்களே, பிரமுகர்களே, மேடையிலே முன்வரிசையிலும் பின்வரிசையிலும் அமர்ந்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களே, சமூக ஆர்வலர்களே, பெருமதிப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே நேரத்தை ஒதுக்கி பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள், ஜனநாயக அமைப்புகள், இயக்கங்கள் ஆகியவற்றுடைய தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. முதலிலே அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோரையும் ஒரு தளத்திலே இணைய வைத்து கருத்துக்களை பரிமாறுவதற்கு ஏற்பாடு செய்ததற்காக இந்த பத்திரிகையாளர் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த புரட்சிகர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதயங்கள் இணைக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் பல நேரங்களிலே இரத்த ஆறுகள் ஓட வேண்டிய ஒரு சூழல் உலகமெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதயங்களை இணைப்பதன் மூலமாக, எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக உரசல்களை குறைக்க முடியும், உரையாடல்களை வலிமைப்படுத்த முடியும், உணர்வுகளை பரிமாறிக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே காலத்தின் அருமை கருதி பல தலைவர்களும் அறிஞர்களும் பேச வேண்டிய ஒரு சூழலிலே சுருக்கமாக நான் பேசிவிட்டு விடைபெற விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு மிக முக்கியமான காரணம் சமூக நல்லிணக்கம் என்ற அந்த ஒற்றை சிந்தனை தான் இருக்க முடியும் என்று நான் கருதுகின்றேன். சமூக நல்லிணக்கத்தை பாழாக்குவதற்கு பல துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே எல்லா சமூகங்களையும் இணைக்க வேண்டும். இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், மதங்களை மறுக்கக்கூடிய இடதுசாரிகள், கடவுளை மறுக்கக்கூடிய இதர சக்திகள் என்று எல்லா தரப்பையும் இங்கே இணைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த தருணத்திலே ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் முஸ்லிம்கள் ஒரு பொது இடத்துக்கு வந்துவிட்டாலே தங்களுடைய தேசபக்தியை இதயத்தை கிழித்து காட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். நான் இந்தியன் இந்தியன் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது, நான் அமைதி விரும்பி அமைதி விரும்பி என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிர்பந்தத்தை பன்னாட்டு அளவிலே ஏகாதிபத்திய சக்திகள் உருவாக்கியிருக்கிறார்கள். உள்நாட்டு அளவிலே சில மதவாத சக்திகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த நிர்பந்தம் என்னை நான் ஒரு தேசபக்தன் என்று அடிக்கடி சொல்ல வேண்டிய நிலைக்கு என்னை தள்ளப்பட்டிருக்கிறது. தேசபக்தி என்பது யாருக்கும் குத்தகை விடப்பட்டதல்ல. தேசபக்தியை பற்றி சிறுபான்மையினருக்கு, முஸ்லிம்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய தகுதி வேறு எவருக்கும் இல்லை இந்த நாட்டிலே. ஏனென்று சொன்னால், இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே வளர்ந்து, இந்த மண்ணிலே மரித்து, இந்த மண்ணுக்காக வாழக்கூடிய சமூகங்களிலே தவிர்க்க முடியாத உண்மையான சமூகங்களிலே ஒன்று இந்திய முஸ்லிம் சமுதாயம் என்பதை நான் பறைசாற்றி அடித்து சொல்வேன். நான் யார்? நான் கொள்கையால் இஸ்லாமியன், மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், தேசத்தால் இந்தியன். இதை எவராலும் பிரிக்க முடியாது, குறைத்து கூற முடியாது. நாங்கள் துணிந்து சொல்கிறோம், இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழி என்று சொல்கிறோம். இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழி என்று சொல்கிறோம். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்று சொல்கிறோம். ஏன்? அது உள்ளிருந்து உணர்வுபூர்வமாக வரக்கூடிய வார்த்தைகள். நான் யார்? என்னுடைய மூதாதையர்கள் யார்? நான் டான்சானியாவிலிருந்து வந்தவனா? கேரளாவிலிருந்து வந்தவனா? சவுதி அரேபியாவிலிருந்து வந்தவனா? ஒரு 400 அல்லது 500 வருடங்களுக்கு முன்னாக என்னுடைய முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் ஒரு தலித்தாக இருக்கலாம், ஒரு தேவராக இருக்கலாம், ஒரு வன்னியராக இருக்கலாம், ஒரு நாயுடுவாக இருக்கலாம், ஒரு பிராமணராக இருக்கலாம், ஒரு யாதவராக இருக்கலாம், ஒரு நாடாராக இருக்கலாம். இதுதான் யதார்த்த உண்மை. சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக எங்களுடைய முப்பாட்டன்கள் இஸ்லாத்தை கொள்கை மாற்றமாக ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் உண்மை. இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எப்படி? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவுக்கு இஸ்லாம் எப்படி வந்தது என்பதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவர் சொல்கிறார், அராபியர்கள் தென்னிந்திய கடலோரங்களோடு அந்த காலத்திலே வர்த்தகம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வர்த்தக தொடர்பு தென்னிந்தியர்களை, குறிப்பாக தமிழர்களையும் மலையாளிகளையும் அவர்களுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அராபிய வணிகர்களின் மூலமாக இஸ்லாத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதன் வழியாக கூட்டம் கூட்டமாக அவர்கள் இஸ்லாத்தை கடற்கரை பகுதிகளிலே தழுவினார்கள் என்று சொன்னார்கள். ஒரு விஷயம் தெரியுமா? இந்தியாவுக்கு இஸ்லாம் வந்தது தென்னிந்தியாவுக்கு தான். கேரளத்தின் கடலோரத்துக்கும் தமிழ்நாட்டுடைய கடலோரத்துக்கும் தான் இஸ்லாம் வந்தது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய புகழ்பெற்ற அனைத்து துறைமுகங்களும் அரேபியாவோடும் ஐரோப்பாவோடும் வர்த்தக தொடர்புகளை கொண்டிருந்தன. யாரும் மறுக்க முடியுமா? இந்தியாவிலே முதலிலே கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறதா? காஷ்மீரில் இருக்கிறதா? அஸ்ஸாமில் இருக்கிறதா? இந்தியாவுடைய முதல் பள்ளிவாசல் கேரளாவில் இருக்கக்கூடிய சேரமான் பெருமாள் பள்ளிவாசல். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைமுகத்தோடும் அராபியர்கள் வைத்திருந்த தொடர்பு இஸ்லாம் தமிழர்களுக்கு அறிமுகமாவதற்கு உதவியாக இருந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய அழகு தமிழில் ஒரு முறை குறிப்பிட்டார்கள். எப்படி என்று சொன்னால், இஸ்லாத்தை தமிழர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள், தமிழ் கூறும் நல்லுலகம் எவ்வாறு இஸ்லாத்தை புரிந்து கொண்டது என்பதை பற்றி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு மீலாது விழா நிகழ்ச்சியிலே சொல்கிறார்கள். தொட்டிலே தூங்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை திடீரென்று தூக்கம் கடிந்து விழித்து தாயை பார்ப்பதற்காக அழுகின்ற பொழுது தாய் ஓடோடி வந்து தொட்டிலில் கிடக்கக்கூடிய அந்த குழந்தையை தூக்கி வாரி அணைக்கின்ற தருணத்திலே குழந்தை அழுகை நிறுத்தி தாயுடைய மார்போடு எவ்வாறு அணைத்துக் கொண்டதோ அதே போன்று தமிழர்கள் இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். தமிழர்களை இஸ்லாம் ஈர்த்தது, இஸ்லாத்தை தமிழர்கள் ஈர்த்தார்கள், இதுதான் உண்மை. மாறாக ஏதோ அந்நிய தேசங்களிலிருந்து வந்தது போலவும் இந்த நாட்டுக்கும் மொழிக்கும் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் தொடர்பில்லாதவர்கள் போலவும் மதவாத சக்திகள் நீண்ட நெடுங்காலமாக கட்டமைத்த அந்த உணர்வுகள் தான் இன்று ஏராளமான பாரிய பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இந்த உண்மைகள் எடுத்து வைக்கப்பட வேண்டும். இந்த உண்மைகள் எல்லோருக்கும் பரப்புரை செய்யப்பட வேண்டும். காலம் காலமாக தமிழ்நாடு மத நல்லிணக்கத்தின் பூமியாக இருந்தது. ராஜராஜ சோழன் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் படையெடுத்து மலேசியாவுக்கு செல்கிறார். மலேசியாவுடைய கிடா என்று சொல்லக்கூடிய, இன்றைய கிடா என்று சொல்லக்கூடிய அந்த கிடாரம் என்று சொல்லப்பட்ட அந்த பகுதியை கைப்பற்றுகிறார். அப்போது ராஜேந்திர சோழனுக்கு வழிகாட்டியாக சென்ற மாலுமிகள் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் என்பது வரலாற்று ஆதார உண்மைகள். பாண்டிய மன்னன் சீனாவுக்கு அந்த காலத்திலே வியாபாரம் செய்வதற்கு தூதுக்குழுவை அனுப்புகிறார். அந்த தூதுக்குழுவுக்கு தலைமையேற்று சென்றவர்கள் மதுரையைச் சேர்ந்த முஸ்லிம்கள் என்பது வரலாற்று உண்மை. காலம் முழுவதும் சமூக நல்லிணக்கம், அரசியல் புரிதல், இன கலாச்சாரம், இன பண்பாடு, இப்படி எல்லாவற்றிலும் முஸ்லிம்களும் பிற சமுதாய மக்களும் இந்த நாட்டிலே ஒன்றரை கலந்துதான் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக நான் அடிக்கடி சொல்வதுண்டு, வட இந்தியாவுக்கு சென்று வரும்போதெல்லாம் நான் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் பெருமையாக நினைப்பேன். கேரளாவிலே கம்யூனிஸ்டுகள் வலிமையாக இருந்த காரணத்தால் அங்கே மதவாத சக்திகள் இதுவரை முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. அதே போன்று தமிழ்நாட்டிலே பெரியாரிஸ்டுகள் வலிமையாக இருந்த காரணத்தினால் தான் இங்கும் மதவாத சக்திகள் வெற்றி பெற முடியவில்லை. அவர்கள் ஆங்காங்கே படம் எடுத்து ஆடலாம், ஆனால் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் அவருடைய படம் பெரிய அளவிலே ஓடுவதில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இடதுசாரிகள் ஏற்படுத்திய தாக்கம், பெரியாரிஸ்டுகள் ஏற்படுத்திய தாக்கம். அந்த தாக்கத்தின் காரணமாகத்தான் வகுப்புவாத தாக்குதல்கள் தமிழ் மண்ணிலே, கேரளா மண்ணிலே குறைவாக இருக்கிறது. இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக ஒரு புரிதலுக்கான வழியை இந்த சகோதரர்கள் பத்திரிகையாளர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒன்றை சொல்கிறேன், இஸ்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் வன்முறைகளுக்கு எதிரான மார்க்கம். ஆனால் ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதிலே சமரசம் செய்யாத மார்க்கம், அடக்குமுறைகளை எதிர்ப்பதிலே சமரசம் செய்யாத மார்க்கம், ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இன்று உரிமை போராட்டமும் பயங்கரவாதமும் ஒன்றாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உரிமை போராட்டங்கள் என்பது வேறு, பயங்கரவாதம் என்பது வேறு.
அப்பாவி மக்களை கொள்வது பயங்கரவாதம், குறிக்கோளற்ற முறையை பொதுமக்களை கொள்வது பயங்கரவாதம். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இன்று உலகத்தை அச்சுறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய IS பயங்கரவாதத்தை எதிர்ப்பதிலே முன்வரிசையில் நாங்கள் தான் இருப்போம் என்பதை பிரகடனம் செய்து கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் IS பயங்கரவாதிகள் நபிகள் நாயகத்துடைய கோட்பாடுகளுக்கு எதிரானவர்கள், திருக்குறானுடைய நெறிமுறைகளுக்கு எதிரானவர்கள். இன்னும் சொல்ல போனால் மொசாத்துடைய டெஸ்ட் டியூப் பேபி தான் IS பயங்கரவாதிகள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒரு அப்பாவியை கொன்றால் ஒரு சமூகத்தை கொன்றது போல் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. போருக்கு வரைமுறைகளை வரையறுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம். இன்று ஜெனீவா பிரகடனம் என்று சொல்கிறார்கள். யுத்தத்தின் போது ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கின்ற பொழுது பின்பற்றப்பட வேண்டிய விதிகள் போன நூற்றாண்டில் தான் பிரகடனம் செய்யப்பட்டன. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? போருக்கு கூட விதிமுறைகளை சொல்கிறது. போரிலே மத குருமார்களை கொல்லக்கூடாது, பெண்கள் குழந்தைகளை கொல்லக்கூடாது, நிழல் தரும் கனி தரும் மரங்களை வெட்டக்கூடாது, குடிநீரிலே விஷம் கலக்கக்கூடாது. இப்படி போருக்கு கூட வரையறைகளை சொல்லிக் கொடுத்த மார்க்கம். யாராவது சரணை வந்தால் அந்த சரணை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மன்னிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை முறையிலே ஒரு சம்பவம். புகழ்பெற்ற அந்த பத்ர் யுத்தத்தில் நீதிக்காக கூடிய ஒரு சிறு கூட்டம் அராஜகத்தை செய்த ஒரு பெருங்கூட்டத்தை வெற்றி பெற்ற வரலாறு பத்ர் போருடைய வரலாறு. அங்கே எதிரிகள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட அந்த எதிரிகளுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், உங்களுக்கு விடுதலை உண்டு. எப்போது தெரியுமா? உங்களிலே யார் கல்வி கற்றவர்கள் இருக்கிறீர்களோ நீங்கள் கல்வி கல்லாத மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுங்கள். அப்போது கற்றுக் கொடுத்தவர்களுக்கு விடுதலை, கல்வியை கற்றுக்கொண்டவர்களுக்கு விடுதலை என்று சிறைவாசிகளுக்கும் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் கல்வி உரிமைகளின் வாயிலாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பை தந்த புரட்சி தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட ஒரு சமூகம் வன்முறையை ஆதரிக்குமா? பயங்கரவாதத்தை ஆதரிக்குமா? அதனால் தான் தெளிவாக பிரகடனம் செய்கின்றோம், IS பயங்கரவாதத்தின் எதிரிகள் நாங்கள் தான் என்பதை. IS பயங்கரவாதம் எந்த வடிவத்தில் வந்தது என்பதை பற்றி பேசுவதற்கான நேரம் இது அல்ல, பலரும் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் IS பயங்கரவாதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பில்லை. IS பயங்கரவாதத்தை முஸ்லிம்கள் ஆதரிக்கவில்லை. அதே நேரம் உரிமை போராட்டங்கள் எல்லாம் பயங்கரவாதமாக இருக்க முடியுமா? மண் உரிமை போராட்டங்கள் பயங்கரவாதமாக இருக்க முடியுமா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை நீங்கள் பயங்கரவாதி என்று சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பயங்கரவாதி என்று சொல்ல முடியுமா? பகத்சிங்கை பயங்கரவாதி என்று சொல்ல முடியுமா? உரிமைக்காக போராடக்கூடியவர்களையும் பயங்கரவாதத்துடன் இணைத்து கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை ஏகாதிபத்திய வர்க்கம் உலகமெங்கும் செய்து வருகிறது. அதை அனுமதிக்க முடியாது. உரிமை போராட்டங்கள் வேறு, பயங்கரவாதம் என்பது வேறு. இன்று உரிமைக்காக குரல் கொடுத்த ஒருவன் களத்தில் இறங்கினாலே அவன் தீவிரவாதி என்று பார்க்கப்படுகிறான். மண்ணுரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள், பிரிவினைவாதிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. எனவே சமூகம் பயங்கரவாதம் வேறு, உரிமைகளுக்காக போராடக்கூடிய போராட்டங்கள் வேறு என்பதை பிரித்து பார்க்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த இடத்துல வைத்து மிக தெளிவாக ஒன்றை பிரகடனம் செய்து கொள்கிறேன்.
நம்முடைய இந்திய தேசம் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கலாச்சாரத்துக்கு பேர் போன தேசம். இன்னும் சொல்ல போனால் பல முஸ்லிம் நாடுகளில் இல்லாத பல சலுகைகளை இந்தியாவிலே முஸ்லிம்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சவுதி அரேபியாவிலே அந்த நாட்டு மன்னருக்கு எதிராக போராட முடியாது, ஆனால் இந்தியாவிலே ஒரு பிரதமரை எதிர்த்து போராட முடியும். அந்த சட்டத்தை உரிமைகளை இந்திய தேசம் எனக்கு தந்திருக்கிறது. எனவேதான் பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத திருநாடு என்று பாடினாரே கவிஞர் அல்லாமா இக்பால், அந்த கருத்தை நாங்கள் நினைவுறுகிறோம். சாரே ஜஹான் சே அச்சா, அந்த புகழ்பெற்ற பாடலை வரிகளை நாங்கள் இப்போது போற்றுகிறோம், மதிக்கிறோம். என்ன காரணம்? இதுதான் எங்கள் தேசம். மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற வலிமையான வளமான தேசங்களை விட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் விழுமியங்களையும் வேறுபட்ட ஒற்றுமையும் மதிக்கக்கூடிய எங்கள் இந்திய தேசத்தை விட ஒரு சிறந்த தேசம் எந்த தேசமும் இல்லை என்பதை உணரக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நெஞ்சை பிளந்து எவருக்கும் எங்களுடைய தேசபக்தியை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சங் பரிவாரங்கள் யாரும் எங்களுக்கு சான்றிதழ் அளிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்று சொன்னால், இந்தியாவுடைய விடுதலைக்கு கூட விடுதலை போராட்டத்தை தொடங்கி வைத்தது யார் என்று சொன்னால் கேரளத்தில் குஞ்சாலி குட்டிகள் என்று வரலாறு சொல்கிறது. போர்ச்சுகீசியர்களுக்கு எதிராக நடைபெற்ற முதல் போராட்டம், இந்தியாவில் நடைபெற்ற முதல் கழக குரல் குஞ்சாலி மரைக்காயரிலிருந்து தொடங்குகிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. நாட்டுடைய விடுதலைக்கு குஞ்சாலி மரைக்காயர் தொடங்கி அபுல் கலாம் ஆசாத் வரை எண்ணற்ற புதல்வர்களை தந்த சமூகம் இந்திய முஸ்லிம் சமுதாயம். எனவே தேசப்பற்றுக்கு நாங்கள் யாரிடமும் சான்றிதழ் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒன்றை நான் தெளிவாக ஒன்றை சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களிலே 90% பேர் அண்ணன் தம்பிகளாக எல்லோரோடும் வாழ விரும்புகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு பாபர் மசூதியை ஒரு சிறு கூட்டம் இடித்த காரணத்திற்காக ஒட்டுமொத்த இந்து சமுதாயம் அதற்கு காரணம் என்று பழி போட்டு விட முடியுமா? அந்த சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். 1992 டிசம்பர் 6ஆம் நாள் துயரமான அந்த நிகழ்வு நடைபெற்ற அந்த தருணத்திலே அயோத்தியிலே பாபர் மசூதி இடித்து நொறுக்கப்படுகிறது. இடித்து நொறுக்கப்பட்ட அந்த செங்கலில் இருந்து துகள்கள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அயோத்தியில் இருக்கக்கூடிய 5000க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் உயிர்களை உடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக அருகில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் நகரத்தை நோக்கி அகதிகளாக புறப்பட வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் ஒரு கூட்டம் முஸ்லிம்களை தடுத்து நிறுத்துகிறது. எங்கே செல்கிறீர்கள், எங்கே போகிறீர்கள், எங்களை விட்டால் நீங்கள் செல்கிறீர்கள் என்று உரிமையோடு கேட்கிறது. அந்த கூட்டம் யார் தெரியுமா? அயோத்தியிலேயே பிறந்து வளர்ந்த இந்து சமுதாய மக்கள் தான் அந்த கூட்டம். வெளியூரிலிருந்து வந்தவர்கள், கரசவர்கள் என்ற பெயரிலே வெளியூரிலிருந்து திரட்டி வரப்பட கூட்டம் தான் பாபர் மசூதி இடித்தது. அயோத்தியில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அது தொடர்பில்லை. இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாரும் நீங்கள் ஃபைசாபாத்துக்கு ஓடக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு அரணாக இருப்போம் என்று சொல்லி உயிருக்கு பயந்து ஓடத் தொடங்கிய முஸ்லிம்களை தடுத்து நிறுத்தி பாதுகாப்பு கொடுத்தவர் அயோத்தியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வரலாற்று உண்மை. எனவேதான் சொல்கிறேன், 1000 வகுப்புவாத சக்திகள் வளரலாம், தற்காலிகமாக அவர்கள் அதிகாரத்தில் கூட இருக்கலாம். ஆனால் எங்களுடைய மாமன்களாகவும் மச்சான்களாகவும் அண்ணன்களாகவும் தம்பிகளாகவும் அத்தைகளாகவும் அண்ணிகளாகவும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாய மக்கள் எங்களோடு இருக்கின்ற வரை இந்த சமூக நல்லிணக்கத்தை யாராலும் பிரித்து விட முடியாது, குலைத்து விட முடியாது. அதற்கு மெருகூட்டும் விதத்தில் தான் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்டுகள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த புரட்சிகர வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பிருந்தால் இது போன்ற நிகழ்ச்சிகளை மாவட்ட வாரியாக நடத்துங்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது போன்ற எல்லா தலைவர்களையும் நீங்கள் அடையுங்கள் என்று கூறி மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தொகுதியிலே ஒரு மீனவர் பிரச்சனைக்காக நான் அவசரமாக செல்ல வேண்டிய ஒரு சூழலிலே இங்கிருந்து நான் புறப்பட விரும்புகின்ற அனுமதியை பெற்றுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் மடிமாடு, இன்ப தமிழ் எங்கள் மொழி, இஸ்லாம் எங்கள் வழி என்பதை மீண்டும் நிரூபித்துவிட்டு வரி மொழிந்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.